திரையுலகத்தில் எத்தகைய சிக்கல்களை எதிர்கொண்டாரோ கிட்டத்தட்ட அதே பாணியை தமிழக அரசியல் களத்திலையும் கட்சியோட பேர் ஆரம்பித்த அன்னைக்கே பெயரில் ஆரம்பித்து சின்ன கொடியில் ஆரம்பித்து எல்லா விஷயத்துலையும் ஒரு சிக்கல் வந்தது. ஏன் ஒரு அரசியல் தலைவர் தானே, ஏன் மக்களை வந்து சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி கேள்விகள் உண்டு பண்ணுச்சு. நாங்கள் போய் அனுமதி கேட்டாலும் எங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக தொண்டர்களுடைய செயல்பாடுகளும் ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்த விதமாக இருக்கின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு அவங்க அரசு பணியை செய்ய விடாதது, சீருடை பணியாளர்களை தடுத்தது, இந்த மாதிரியான ஒரு நான்கு பிரிவுகளுக்குள்ள எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆளுங்கட்சி அச்சப்படுது, காவல்துறையை வந்துட்டு தன்னுடைய ஏவல் துறையாக மாற்றுது, தொடர்ச்சியாக திராவிட கட்சியிலே ஆண்டுகிட்டு இருக்கிறதா, அதை மாற்றம் வேண்டாமான்ட்டு விஜய் நினைச்சாருன்னா முதலில் அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களை. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதோட முழுமையான பின்னணியோடவும் எதிர்கால தாக்கத்தோடையும் வீடியோக்களாக தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழக வெற்றி கழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான சம்பவம் பற்றி தான். திரையுலகத்திலிருந்து அரசியலுக்கு வந்த விஜய் திரையுலகத்தில் எத்தகைய சிக்கல்களை எதிர்கொண்டாரோ கிட்டத்தட்ட அதே பாணியை தமிழக அரசியல் களத்திலையும் எதிர்கொண்டு வராரோ அப்படின்ற கேள்வி தான் நம்ம முதல்ல எழுப்ப வேண்டியதாக இருக்குது. அது என்ன? அதாவது தலைவா படம் தொடங்கி அதன் பிறகு ஒவ்வொரு படம் வெளியீட்டின் போதும் விஜய்க்கு அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா, சொன்ன தேதிக்கு வருமா வராதான்ட்டு ரசிகர்கள் தலையை பிச்சுப்பாங்க. ஏன்னா அந்த படத்தோட கதை என்னதுன்னு ஒரு உதவி இயக்குனர் வழக்குப்படுவார். அப்புறம் அதில் நிதி பிரச்சனை இருக்குன்ட்டு யாராவது ஃபைனான்சியர் கோர்ட்டுக்கு போவாங்க. படத்தோட தலைப்பு மாற்றணும்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தர் கே கேஸ் போடுவாங்க. இப்படியாக வழக்கெல்லாம் வந்து கடைசி கட்ட நள்ளிரவு வரைக்கும் அந்த பிரச்சனை நின்று விடிகாத்தால படம் ரிலீஸ் ஆகும். இதுதான் விஜயோடைய கடைசி சில பல படங்கள் ரிலீஸ்க்கும் போது எதிர்கொண்டது. இதே விஷயம் அவருடைய அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்ட பிறகும் கட்சி தொடங்கினதுலேருந்துட்டு முடி இப்போ வரைக்கும் ஒவ்வொரு பொதுக்கூட்டம், ஒவ்வொரு பேரணி, ஒவ்வொரு பிரச்சாரத்துலேயும் இந்த எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், சொன்ன தேதி நடக்குமா அப்படின்ற சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது என்னன்றதை கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை அறிவிக்கிறாரு நடிகர் விஜய். கட்சி பேரை சொன்ன உடனேயே முதல்ல வந்த சிக்கல்னா எழுத்து பிழை இருக்குங்க, வெற்றி கழகத்தில் இற்று இக்கு இல்லைங்க, வெற்றி கழகம் இக்கு வரணும், ஒற்றுமிகும் ஒற்றுமிகாமல் வந்திருக்குன்ட்டு சொன்னாங்க. உடனே திருத்தப்பட்ட ஒரு கட்சியோட பேர் ரிலீஸ் ஆச்சு, வெற்றி கழகம் அப்படின்ட்டு. அடுத்த கட்டமாக அந்த க கட்சியோட கொடியில் இடம்பெற்றிருக்கிறது தமிழ்நாட்டின் உண்மையான வாகை மலர் கிடையாது, அது வெளிநாட்டில் வேறு வகையான மலர், இது வாகை மலரே இல்லை அப்படின்ற மாதிரியான சில தாவரவியல் வல்லுநர்களாக சொன்னாங்க. அது ஒரு பக்கம் முடிஞ்சது. இன்னொன்று, அந்த கட்சியோட கொடி ஸ்பெயின் நாட்டு கொடி போல் இருக்குது, அந்த நிறங்களுடைய வரிசை வடிவமைப்பு அப்படி இருக்கின்ற மாதிரி ஒரு சிக் சிக்கல் எழுந்தது. அடுத்தபடியாக அந்த கட்சியோட கொடியில் இரட்டை பிளிரும் போர் யானைகள் இடம்பெற்றிருந்தது. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு கேஸ் போடுறாங்க. ஏன்னா தேசிய அளவில் பகுஜன் சமாஜ் கட்சி அதோட யானை சின்னத்தை பயன்படுத்தும் போது இன்னொரு அரசியல் இயக்கத்துக்கு எப்படி யானை சின்னத்தை தர முடியும் அப்படின்ற மாதிரி அந்த வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் வரைக்கும் அந்த சிக்கல் போயிருக்கு. இப்படி கட்சியோட பேர் ஆரம்பித்த அன்னைக்கே பெயரில் ஆரம்பித்து சின்ன கொடியில் ஆரம்பித்து எல்லா விஷயத்துலையும் ஒரு சிக்கல் வந்தது. ஒரு பக்கம் அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய திரைப்படங்கள் வேலைகளை முடிக்கிறதுக்காக, ஜனநாயகன் படத்தை முடிக்கிறதுக்காக அவர் போயிட்டார். மற்ற அரசியல் இயக்கங்கள் எப்போதும் போல் களத்தில் இருந்தாங்க. இந்த சமயத்தில் விழுப்புரத்துலேருந்து ஒரு சின்ன அசம்பாவிதம் ஏற்படும் போது அது பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு வரவழைச்சி விஜய் பார்த்த சம்பவம் பெரிய ஒரு கேள்விகளை உண்டு பண்ணுச்சு. ஏன் ஒரு அரசியல் தலைவர் தானே, ஏன் மக்களை வந்து சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி கேள்விகள் உண்டு பண்ணுச்சு. அது ஒரு பேசு பொருளாக அமைஞ்சுது. இப்போ தான் இந்த சமயத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த வி சாலை என்ற இடத்துல தன்னுடைய அரசியல் கட்சியுடைய முதலாவது ஒரு மாநில மாநாட்டை நடத்துகிறாரு விஜய். அதில் தான் தன்னுடைய கொள்கை வழிகாட்டிகள் அந்த அஞ்சு பேர் அறிவிக்கிறாரு. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இது பா பாசிசம், இது பாயாசம் அப்படின்ற மாதிரியான அந்த ஒப்பீடுகள்லாம் அப்போ தான் அவர் சொல்கிறாரு. அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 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 லட்சம் அளவுக்கு இருக்கைகள் போடப்படுது. ஆனால் ஒரு ஐந்துலேருந்து ஆறு லட்சம் தொண்டர்கள் திரள்றாங்க. முடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்தமாக அந்த இடத்தையே துவம்சம் பண்ண மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான ஒரு ஏன் ஆயிரக்கணக்கான சேரில் உடச்சிட்டு போட்டு போகிறாங்க. இது தவெக தொண்டர்கள் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, இன்னும் ரசிகர்கள் மனப்பான்மையிலே இருக்கிறாங்களே, தன் தலைவனை பார்க்கறதுக்காக வரக்கூடியவங்க அந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் சேரில் போட்டு உடைக்கிறது எந்த இடத்துல சரி, அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் தாவுறது, அப்படியாக பல்வேறு விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. இது இன்னும் அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு இளைஞரின் திரள் அப்படின்ற மாதிரி அவர்களை பற்றி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துச்சு. அடுத்த கட்டமாக இந்த சமயத்தில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பக்கத்தில் மட மடப்புரம்ன்ற இடத்துல ஒரு கோயில் காவலாளி அஜித்குமார்ன்றவர் காவல்துறை தாக்கி கொல்லப்படுறாரு. இதுக்கு வேறு யாருமே போகாதப்போ நேரடியாக விஜய் ஃபஸ்ட்டு அந்த வீட்டுக்கு போய் பார்த்தது ஒரு ஒரு நல்ல விதமான ஒரு அம்சமாக பார்த்தது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தன்னால் முடிஞ்ச நிதி உதவியும் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு ஆளுங்கட்சியான திமுக வருது, அரசு சார்பாக ஒரு இலவச வீட்டுமனை பட்டா தரப்படுது, அரசு வேலை தரப்படுது, எதிர்கட்சி தலைவர் வந்து பார்க்குறாரு. இப்படியாக அந்த விஷயம் போயிட்டு இருந்தது. அப்போ அஜித்குமார் கொல்லப்பட்டார் இல்லையா, இந்த திமுக பொறுப்பேற்ற இந்த நான்கு ஆண்டு காலத்தில் லாக்அப் டெத்து ஒரு இருபத்தி நாலு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாரு விஜய். முதல்ல பட்டினப்பாக்கம், சென்னை பட்டினப்பாக்கம் பேருந்து நிலையம் பக்கத்தில் அனுமதி கேட்குறாங்க, அனுமதி மறுக்கப்படுது. அடுத்த கட்டமாக சுவாமி சிவானந்த சாலையில் அவங்களுக்கு அந்த இடத்த ஒதுக்கீடு செய்கிறாங்க போலீஸார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நிமிஷம் மட்டும்தான் விஜய் அந்த கூட்டத்தில் அந்த விஷயத்தில் பேசினார். அது பொதுக்கூட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் ஒரு மூணு நிமிஷம் தான் பேசினார். ஆனாலும் கூட அவர் விஜயை பார்க்குறதுக்காக அந்த மரங்கள் மேலே பக்கத்தில் இந்த சாலையோரம் இந்த மரங்கள் மேலே அந்த தொண்டர்கள் திரள்றாங்க. விஜய் பேசி முடித்த உடனே அங்கே இருக்கிற மீடியனில் இருக்கிற சில்வர் கம்பிகளை உடச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. கட்சி கொடி கம்பங்கள் நட்டுருந்தாங்களா அதை எடுத்துகிட்டு ஓடுறாங்க. அங்கே இருந்த water tank, overhead water tank இருக்கு இல்லையா பிளாஸ்டிக்கில், அந்த கேனை எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. இப்படிலாம் பல இது சம்பவங்கள் வந்துட்டு பேசு பொருளாச்சு. அப்போ தமிழக காவல்துறை என்ன நினைக்கிறதுன்னா, இவங்களுக்கு போராட்டங்களுக்கு அனுமதி பெறும்போது இவங்க கேட்கக்கூடிய இடங்களும் சிக்கலுக்குரியதாக இருக்குது. அதன் பிறகு அந்த தொண்டர்களுடைய செயல்பாடுகளும் ஒரு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக இருக்கின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. இது போலீஸாருடைய முடிவில்லை, தவெக தொண்டர்களுடைய செயல்களால் ஏற்பட்ட எதிர் விளைவு தான் இது. ஆனால் தவெக நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போய் அனுமதி கேட்டாலும் எங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தாங்க. சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் கூட ஒரு பேட்டியில், அவங்க எங்ககிட்ட வந்து மனு கேட்டாங்கன்னா நாங்கள் சொல்கிற கோரிக்கைகளை அதை நிறை நிறைவேற்றினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அனுமதி கொடுக்க போகிறோம். ஆனால் அவங்க நேரடியாக போய் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க, அனுமதி தரலன்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில் இரண்டாவது மாநில மாநாடு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை பாரப்பத்தியில் தவெக சார்பாக நடக்குது. விக்கிரவாண்டியில் ஒரு அஞ்சாறு லட்சம் பேர் திரண்டாங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு லட்சம் பேர் திரண்டாங்க. அதுவும் விஜய் அந்த ரேம்பில் நடந்த உடனே அதில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு லட்சம் அளவுக்கு இங்கேயும் நாற்காலி போடப்பட்டது. இந்த முறை விஜய் புறப்பட்டு போன பிறகு அந்த மாநாட்டில் தொண்டெல்லாம் கலைஞ்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் உடைக்கப்பட்டிருக்கு. அப்போது ஏன் விஜயை பார்க்க வர வர ரசிகர்கள் ஏன் சேரை போட்டு உடைக்கிறாங்க, ஏன் அந்த கொடிக்கம்பத்தை பிரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க, ஏன் மரங்கள் மேலே தாவுறாங்க, ஏன் போகிற வழியில் இருக்கக்கூடிய கடைகள் மேலாம் கற்களை வீசுகிறாங்கன்ட்டு நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வீடியோ ஆதாரம் இருக்குது. அப்படின்ற ஒரு கேள்விகள் வரும்போது இவங்க பொதுமக்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கோ அப்படின்ற ஒரு முடிவுக்கு போலீஸார் தள்ளப்படுறாங்க. இந்த சூழ்நிலை தான் தவெக மேலே விஜய் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை சிங்கம் சிங்கிளாக தான் வரும், இல்லாட்டி விஜய் சிங்கம் வந்து வேட்டைக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டத்துக்கு மட்டும்தான் வருவாரா, இவர் நேரடியாக மக்களை வந்து ச சந்திக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி கேள்வி வரும்போது, இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நான் நேரடியாக மக்களை சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. செப்டம்பர் பதிமூணு முதல் திருச்சியிலேருந்து இந்த மக்கள் சந்திப்பு நடக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் அறிவிக்கிறார். அப்போ இதுக்காக ரெக்கி பார்க்க வர்றாரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த். ரெக்கினா சினிமா ஷூட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நடத்தினா எப்படி இருக்குன்னு ஒரு ஒத்திகை பார்ப்பாங்க. நடிகர்கள் நிற்கிற மாதிரி, பொதுமக்கள் வர்ற மாதிரி, அப்போல்லாம் ஒரு ஒத்திகை பார்ப்பாங்க. இது ரெக்கின்னு சொல்லுவாங்க.
அதுபோல் விஜய் திருச்சிக்கு வரும்போது என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்கிக்காக புஸ்ஸி ஆனந்த் வராரு. வர்றதை ஏர்போர்ட்லேருந்து இறங்குறாரு. அவரை வந்துட்டு வரவேற்கிறதுக்காக தொண்டர்கள் திரண்டு நிற்கிறாங்க. ஏர்போர்ட்டுக்கு எதிர்க்கே ஒரு விநாயகர் கோயிலுக்கு அங்கே போய் அவர் சாமி கும்பிட்டுட்டு அந்த ஒத்திகை நடக்கக்கூடிய இடங்களை அவர் போய் பார்க்க போகிறார். அப்போ அந்த விநாயகர் கோயிலான்றது சாலையோரத்தில், சாலை மேலே தான் இருக்குது. அப்போ விஜய் ரசிகர்கள் வந்தவங்க அத்தனை பேருமே தவெக தொண்டர்கள் தன்னுடைய பைக்கு காரில் அங்கேயே நிப்பாட்டுறாங்க. அப்படியே அந்த இடத்துல போக்குவரத்து ஸ்தம்பிக்குது. போலீஸார் வராங்க, வண்டியெல்லாம் எடுங்க முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் தாவேக்கானாலே நீங்கள் வந்துட்டு இது மாதிரி தான் பண்ணுறீங்கன்னும் போது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் முதல்ல வண்டி எடுங்க, ரூட்டை கிளியர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸாருக்கு இவங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது, தவெக தொண்டருக்கும். அப்போ அரசு பணியை செய்ய விடாதது, சீருடை பணியாளர்களை தடுத்தது, இந்த மாதிரியான ஒரு நான்கு பிரிவுகளுக்குள்ள எட்டு பேர் மேலே, அதாவது தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட எட்டு பேர் மேலே வழக்கு பதிவு செய்கிறாங்க. உடனே கொந்தளிச்சு விஜய் இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆளுங்கட்சி அச்சப்படுது, காவல்துறையை வந்துட்டு தன்னுடைய ஏவல் துறையாக மாற்றுது, எங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து காழ்ப்புணர்ச்சி அடைகிறாங்க, அதனால் இந்த மாதிரி எட்டு பேர் எட்டு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, அதுவும் எங்கள் பொதுச் செயலாளர் மேலே வழக்கு போட்டிருக்காங்கன்ற ஒரு இது சொல்கிறார். ஆனால் தவெக எங்கேருந்து விஜய் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறாருன்னு மனு கொடுக்க போனாங்க இல்லையா? முதல்ல அவங்க தே கேட்ட இடம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம். உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டோட மையப்பகுதி திருச்சி. திருச்சியிலேயே மையப்பகுதின்னு பார்த்தா சத்திரம் பஸ் ஸ்டாண்டு. அது ரொம்ப ஒரு வெகு முக்கியமான ஒரு இடம். தமிழ்நாட்டின் நான்கு திசைகளிலும் பேருந்துகள் போயிட்டு வரதுக்கான வழித்தடங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடம் கொஞ்சம் ஸ்தம்பிச்சாலே அது ஒட்டுமொத்த மாநிலத்தையே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நீளக்கூடிய ஒரு பிரச்சனை. அதனால் அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஒன்று, தவெக தொண்டர்களுடைய செயல்பாடுகள் ரெண்டுன்ட்டு அடிப்படையில் இந்த இடம் வேண்டாம் வேறு இடம் வேணுன்ற மாதிரி போலீஸார் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க போயிட்டு மரக்கடையை கேட்குறாங்க, திருச்சி மரக்கடை. அந்த இடமும் ரொம்ப ஜங்ஷனான ஏரியான்னு சொல்லும்போது எங்களுக்கு காந்தி மார்க்கெட் தாங்க. எங்க ஒன்று ஒன்று பஸ் ஸ்டாண்டு தர கேட்குறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு மார்க்கெட் கேட்குறீங்க, எல்லாமே மக்கள் கூடக்கூடிய இடங்களா இருக்கு இல்லையா, அதனால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படும், நீங்கள் மாற்று இடம் ஏன் பரிசீலனை பண்ணக்கூடாதுன்னும் போது நீங்கள் இப்படிலாம் கேட்டால் சரிப்பட மாட்டீங்க, நாங்கள் டிஜிபிகிட்ட போயிட்டு மனு கொடுக்குறோம், இல்லாட்டி நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி தவெக தரப்பில் சொல்கிறாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும், தொடர்ச்சியாக திராவிட கட்சியிலே ஆண்டுட்டு இருக்கிறதா அதை மாற்றம் வேண்டாமான்ட்டு விஜய் நினைச்சாருன்னா முதலில் அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றணும், அவர்களை கொள்கை மயப்படுத்தணும். இப்போ எந்த ஒரு தவெக தொண்டர்கிட்ட இந்த அஞ்சு கொள்கை வழிகாட்டு கேட்டால் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதே போல் அவருடைய அடிப்படை கொள்கை தான் என்ன அப்படின்னு கேட்டால் அதுவும் தெரியல. ஏன்னா விஜயே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த இருதுருவ அரசியல் இருக்கு இல்லையா, டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்றது, அந்த ஏடிஎம்கே ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல டிவிகே கொண்டு வரணும், திமுக வர்சஸ் தாவேக்கான்ற மாதிரி இருதுருவ அரசியலை கொண்டு வரணுன்றார். அதாவது எதிர்ப்பு அரசியலையே தன்னுடைய வாக்கு அரசியலாக மாற்றுவதை தன்னுடைய பாணியாக விஜய் கொண்டு வர நினைக்கிறார். அதனால தான் அரசியல் எதிரி, கொள்கை எதிரின்ற மாதிரி சொல்லாடெல்லாம் பயன்படுத்துகிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்கு இத்தகைய திட்டங்கள் வச்சுருக்கோம், வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கு இது மாதிரி திட்டங்கள் வச்சுருக்கோம், இடஒதுக்கீடை சமன்படுத்துறதுக்கு இது மாதிரி செய்ய போகிறோம் அப்படி மாதிரியான புதுமையான எந்த ஒரு திட்டங்களையும் சொல்லி வாக்கு கேட்கிற இன்னும் ஆரம்பிக்கல. அவங்க சரியில்லை நாங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்க சரியில்லை எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இந்த மாதிரியான இந்த எதிர்ப்பு அரசியலும் வழக்கமான ஒரு பாணியிலான மெத்தடில் தான் விஜய் இருக்கார். அதனாலேயே அவருடைய ரசிகர்களும் இன்னும் கொள்கையை மையப்படுத்தப்பட்டவர்களாக இன்னும் மாறாமல் இருக்கிறாங்க. இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையில் இருக்காங்க. அதனால தான் அந்த மதுரை மாநாட்டில் ரசிகர்கள் தன்னை நோக்கி பாஞ்சு வரக்கூடாதுன்ட்டு அந்த ரேம்புக்கு பக்கத்தில் கிரீஸ் தடவன இரும்பு கம்பிலேயே நட்டு வைக்க வேண்டிய நிலைமைக்கு விஜய் தள்ளப்பட்டார். அப்போ அவங்களே மாற்றாமல் நீங்கள் எப்படி திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட் பகுதியில் கொண்டு வந்து நிப்பாட்டினீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தவெக தொண்டர்கள் ரசிகர்கள் திரண்டாங்கன்னா அப்போ அந்த இடத்துல போக்குவரத்து என்னவாக இருக்கும், அந்த செயல்கள் என்னவாக இருக்கும்? மரத்து மேலே தாவுறது, மாடி மேலே தாவுறதுன்ற மாதிரி விஜய் ரசிகர்கள் செஞ்சாங்கன்னா அது போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும் இல்லையா, பொதுமக்களுக்கு சங்கடமாக இருக்கும் இல்லையா? அத்தகைய அதனால் எங்களுக்கு வேறு ஏதாவது ரூட்டு போடுங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இல்லை இல்லை நாங்கள் நீதிமன்றத்துக்கு போவோம், போலீஸில் புகார் கொடுப்போன்ற மாதிரி தவெக சொல்கிறாங்க. உண்மையிலேயே விஜய் தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுறதுக்கு இந்த ஒரு பயணம் ஒரு முக்கியமான பயணமாக இருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் வாக்குகளாக மாறுமா இல்லையான்றது தெரியாது. ஆனால் விஜய் இத்தகைய கூட்டங்களை கூட்டுகிறாருன்ட்டு அரசியல் இயக்கங்கள்லாம் ஒரு சின்ன ஒரு கலக்கத்தில் தான் இருக்கிறாங்க, அது மறுக்கவே முடியாது. இந்த சுற்றுப்பயணம் மக்களை நோக்கி போகும்போது தான் இது வரைக்கும் இரண்டு மாநாடுகளை பேசின விஜய் நேரடியாக செய்தியாளர்களை சந்திப்பு எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், மக்களுடைய கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அரசியல் மாற்று அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவங்க கூட்டத்தில் பொதுமக்களாக இருந்து கேள்விகளை கேட்பாங்க, அதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படின்னா இவர் இந்த இவருடைய நிலைப்பாடு என்ன, இவருடைய கொள்கை கோட்பாடுகள் எந்த அளவுக்கு இவரே திறம்பட ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு ஆசிட் டெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் தங்களுடைய தொண்டர்கள் எப்படி செயல்படுறாங்க, அவங்க இன்னும் நம்ம ஒருமுகப்படுத்த வேண்டியது என்னன்றதையும் விஜயை கற்றுக்கொள்வதற்கே இந்த சுற்றுப்பயணம் ஒரு ஆசிட் டெஸ்ட்டாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதனால் ஏற்படக்கூடிய அரசியல் தாக்கம், ஏன்னா ஒரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது சட்டமன்ற தொகுதிகளை தாண்டி ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சி தன்னுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ காங்கிரஸும் தனக்காக ஒரு மாநாடு போட்டுடுச்சு வாக்கு திருட்டு தொடர்பாக. அப்படி இருக்கும்போது விஜய் தன்னுடைய அரசியல் இருப்பை எந்த மாதிரி பதிவு செய்ய இருக்கிறாருன்றதுக்கு இந்த ஒரு சுற்றுப்பயணம் ஒரு பெரிய பதிலாக இருக்கும்னு நாம் நம்பலாம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது டிஎன் டாக்ஸ் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.